கொழுப்பை சட்டுன்னு கரைக்கக்கூடிய ஏழு அற்புத உணவுகள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கொழுப்பை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன தான் திட்டம் வச்சோம், இன்னும் ஏன் வந்து நம்ம வந்து தொடங்காமல் இருக்கோம், ஏன் வந்து அதை ஃபாலோ பண்ணுறதில்ல, சரி கொழுப்பை குறைக்கக்கூடிய மருந்து ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கோம். நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய உணவுகள் தான் அதுக்கு தீர்வு. அதிலிருந்து ஒரு ஏழு உணவுகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஏழு உணவுகளும் கண்டிப்பாக சொல்கிறேன், சுவையாகவும் இருக்கும், சிக்கனமாக இருக்கும், உங்களோட மந்த்லி பட்ஜெட்டில் வாங்கக்கூடியதாக தான் இருக்கும். ஆனால் கொழுப்பை வந்து நம்ம ஐஸ் கட்டியை வந்து ஒரு தட்டில் வச்சோம்னா எப்படி அந்த ஐஸ் கட்டி கரையுதோ அதே மாதிரி கொழுப்பும் வந்து உங்களுக்கு கரையும். இப்போ நம்ம ஏன் வந்து ஃபேட் லாஸ் பிளானுக்குள்ளே போகிறதில்ல, அப்படியே போனால் கூட அதை ஏன் ஃபாலோ பண்ண முடியலன்றதை ஃபஸ்ட்டு கொஸ்டின் கேட்டேன்ல, அதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்ப்போம். அதுக்கு கடுமையான டயட் இருக்கணும், விலை உயர்ந்த சப்ளிமெண்ட்ஸு ஃபுட்ஸ் எல்லாம் வந்து நம்ம வாங்க வேண்டியது இருக்கும், சோம்பேறித்தனம், மன அழுத்தம், சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நோய், இந்த மாதிரியான காரணங்களால் தான் வந்து நம்ம வந்து டயட்டை வந்து தொடர முடியல. ஆனால் உண்மையிலே சிக்கனமாகவும் சுவையாகவும் இயற்கையான உணவுகளை வந்து நம்ம வச்சு அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணானாலே இதை நம்ம அச்சீவ் பண்ண முடியும். அதில் முதல் உணவாக நம்ம பார்க்க வேண்டியது வெந்தயம். இந்த வெந்தயம் வந்து ஒரு சிறிய விதை தான், ஆனால் அதோட பலன்கள் வந்து பெருசு. இந்த வெந்தயம் வந்து உடல் வெப்பத்தை வந்து அதிகரிக்கும், செரிமானத்தை தூண்டி விடும், கொழுப்பை வந்து கரைக்கும். காலையில் வெறும் வயிற்றில் வெந்தய நீரை வந்து நம்ம குடிக்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை ஒரு கப் தண்ணியில் ஊற வச்சிடணும். ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சிடணும். அதை வந்து அப்படியே காலையில் குடிக்கணும். அந்த வெந்தயத்தையும் சேர்த்து சாப்பிட்றணும். அடுத்து ரெண்டாவதாக எலுமிச்சை. எலுமிச்சை விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பொருள். இது வந்து நம்ம பாடியை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு, நம்மளோட ஃபேட்டை வந்து பிரேக் டவுன் பண்ணுறதுக்கு, அப்படி நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை பூஸ்ட் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் எலுமிச்சை செய்யும். இந்த எலுமிச்சையை வந்து சூடான நீரில் எலுமிச்சை சாறை ஊற்றி கொஞ்சோண்டு தேன் ஊற்றி காலையில் வந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோன்னா இந்த பலன்கள்லாம் உங்க நீங்கள் அனுபவிக்க முடியும். மூணாவதாக பசலைக்கீரை. பசலைக்கீரை வந்து நார்ச்சத்து நிறைந்தது. இது வந்து பசியை குறைக்கும், திருப்தி அதிகரிக்கும். கொஞ்சோண்டு சாப்பிட்டாலே நமக்கு வந்து திருப்தி வந்து அதிகமாக கிடைக்கும். கொழுப்பு சேராமல் நிறைவாக வந்து நம்மளை வந்து உணர வைக்கும். இதை வந்து நம்ம சாம்பாரை வந்து செஞ்சு சாப்பிட்லாம், கூட்டாக செஞ்சு சாப்பிட்லாம், சாலட்டாக செஞ்சு சாப்பிடலாம், பொரியலாக கூட செஞ்சு சாப்பிடலாம். நாலாவதாக பார்த்திங்கன்னா பூண்டு. பூண்டு வந்து கொழுப்பு செல்களுக்கு எதிரியான ஒரு பொருள். இதில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கும். அதாவது நம்ம உடம்புல மெட்டபாலிசத்தை தூண்டி விடும். அதனால் ஃபேட்டு வந்து குறையும். தினமும் ஒன்றுலேருந்து ரெண்டு பூண்டு துண்டுகளை வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இப்போ உங்களோட ஃபேட் லாஸ் பிளானை இந்த பொருட்களை வச்சு போடுங்க.
இதை போட்டு அதை எப்படி செயல்படுது அப்படின்னு கீழே கமெண்ட்டில் போடுங்க. சரி, அஞ்சாவதாக என்ன பொருள் பார்க்க போகிறோன்னா தக்காளி. தக்காளியில் லோ கலோரி ஹை ஃபைபர் இருக்குது. இது பசியை கட்டுப்படுத்தும், கொழுப்பு சேராமல் நிறைவாக வந்து உணர வைக்கும். இதை வந்து நம்ம டெய்லி வந்து எல்லா டிஷ்லேயுமே யூஸ் பண்ணுறோம். ஆனால் அதோட பலன்கள் நமக்கு கிடைக்குதான்னு தெரில. அதனால் நீங்கள் வந்து சாலட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. அதோட சாறு தக்காளி ஜூஸ் போட்டு குடிங்க. தக்காளி வந்து சாம்பாரில் போடுங்க. ஆனால் ரொம்பவும் அதிகமாக வந்து கொதிக்க வைக்கிற சாம்பாராக இல்லாமல் ஒரு மிதமான அளவில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். தினமும் ஒன்றுலேருந்து ரெண்டு தக்காளியை வந்து நீங்கள் சாலட் போட்டு சாப்பிடுங்க. அடுத்ததாக சாமை, மில்லட். மில்லட்டில் இருக்கிற ஒரு பொருள் இந்த சாமை அப்படின்றது. இந்த சாமை வந்து ஒரு பழமையான உணவு. இதோட பலன்கள் வந்து இப்போ நமக்கு இப்போ இருக்கிற புது ஜென்ரேஷனுக்கு யூஸ் ஆகும். இதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் கம்மி, அதனால் சுகர் இருக்கிறவங்களும் கொஞ்சம் சாப்பிட்லாம். உடல் எடையை கட்டுப்படுத்தும். இதை வந்து சாதமாவோ உப்புமாவோ கஞ்சியாவோ எதில் வேணால் பயன்படுத்தலாம். சோம்பல் வந்து உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த சத்தான சாமை உணவு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்து ஏழாவதாக இஞ்சி. இஞ்சியும் பார்த்திங்கன்னா உடல் சூட்டை தூண்டும். உடல் சூடு அதிகரிக்கும் போது செரிமானம் அதிகமாகும். கொழுப்பு செல்களை வந்து அப்படியே உருக்கிறதுக்கு இந்த இஞ்சி வந்து உதவும். இஞ்சியை வந்து இஞ்சி டீ, இஞ்சி தண்ணியாக குடிக்கலாம். மற்ற சமையல் பொருட்களை இஞ்சியை சேர்த்து சாப்பிட்லாம். தினமும் கொஞ்சோண்டு இஞ்சி சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல மெட்டபாலிசம் அதிகமாகும். மெட்டபாலிசம் அதிகமானாதான் நம்ம உடம்பு ஆக்டிவாக இருக்கும். உடம்புல இருக்கிற எந்த விதமான சதையும் சேராது. மெட்டபாலிசம் நடந்தால் தான் உடம்புல சதை சேராது. மெட்டபாலிசம் குறைஞ்சிச்சின்னா உடம்புல சதை போட ஆரம்பிச்சிரும். அது போக தைராய்டு மாதிரி பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிரும். ஸோ மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணணும். அது போக நான் சொன்ன பொருட்களை நிறையா பொருட்கள் உங்கள் உடம்போட சூட்டை அதிகரிக்கும். சூடு அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபீவராகவோ இல்லை உடம்புக்கு அதிகமாக ஐயோ எனக்கு சூடு அப்படிலாம் கிடையாதுங்க. உடம்புல எப்போவுமே ஒரு விதமான வெப்பம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம உடம்பு இயங்கும். இந்த ஜீரண சக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து சில்லுன்னு இருக்கும். கொஞ்சம் என்ன சொல்கிறது, எப்போவுமே வந்து இந்த ஒரு சோம்பேறித்தனமாகவே இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் தான் இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் அவங்க உடம்புக்கு சூடு தேவை. நான் நான் சொன்ன உணவுகள் எல்லாமே உங்களோட கொழுப்பை கரைக்கிறதுக்கான உணவுகள். இது எல்லாமே சிக்கனமானவை, சுவையானவை, உங்கள் கிச்சன்லேயே இருக்கக்கூடியது. அதனால் இப்போ வந்து உங்கள் ஃபேட் லாஸ் பிளானை வந்து தொடங்குங்க. உங்கள் உடலுக்கு வலிமை, மனதுக்கு அமைதி, உங்கள் வாழ்க்கைக்கு ஆரோக்கியம் தரும் இந்த உணவுகளை இன்றைக்கே நீங்கள் சேர்க்க ஆரம்பிச்சிருங்க. தமிழ் health டாக்ஸில் இன்னும் பல இயற்கை மருந்துகள், ஆரோக்கிய குறிப்புகள் உங்களுக்காக காத்திருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கமெண்ட்டில் உங்களோட அனுபவத்தை கீழே பகிர்ந்து விடுங்க.